உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். இந்த வேளையில இயேசு நம்மிடத்தில் கேட்கிற ஒரு கேள்வி, கேள்வி மட்டும் இல்லை, நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம். உலகத்துல எல்லாருமே இயேசுவே இல்லை, எல்லாருமே கூட நம்ம வீட்டுங்களில் கணவன் மனைவி கிட்ட அன்பாக்குறாங்களான்னு கேட்குறாங்க, எதிர்பார்க்குறாங்க. மனைவி கணவன் வந்து அன்பாக்குறாங்களா எதிர்பார்க்குறாங்க. இதை கொடுக்கணும் அது கொடுக்கணும் யாரும் விரும்ப மாட்டாங்க. பிள்ளைங்க பெற்றோர்கிட்ட அன்பாக்குறாங்களான்னு எதிர்பார்ப்பாங்க. பெற்றோர் பிள்ளைகிட்ட அன்பாக்க எதிர்பார்ப்பாங்க. இது உலக நியதி. இது கண்டிப்பா உலகத்துல இதுதான் எதிர்பார்ப்பாங்க. இது வேணும் அது வேணும் இது கொடுப்பாங்கன்றதை காட்டலாம். எல்லாமே இருந்தாலும் அன்பாக்குறாங்க தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு கணவன் வந்து மனைவி கிட்ட இல்லை மனைவி கணவன்கிட்ட இதை கொடுத்துருவாங்க அதை கொடுத்துருவாங்க அப்படி எதிர்பார்க்க மாட்டாங்க. பொருளை எல்லாமே வீட்டுல வேண்டியதெல்லாம் வாங்கி வச்சுட்டு துணி மணி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு ஒரு வார்த்தை கூட பேசாத இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஒரு கணவர் பேசாத எல்லாத்தையும் வாங்கி சாப்பாடுக்கெல்லாம் வாங்கி கொடு, சாப்பிட்டுக்கோ இருந்துக்கோ போய்க்கோ பேசவே பேசாத இருந்தாக்கா அந்த மாதிரி ஆட்கள் கூட இருக்கிறாங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்க உண்மையாவே அது போல மோசமானது வேற ஒண்ணுமே இல்லை. மனைவி உங்கள்கிட்ட எது எதிர்பார்க்க அன்பை தான் எதிர்பார்ப்பாங்க. கணவன் உங்கள்கிட்ட எது எதிர்பார்க்கணும் அன்பை தான் எதிர்பார்ப்பாங்க. உலகத்துல எல்லாரும் அன்பை எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இயேசு கூட நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கலான்னா அன்பா இருக்கிறாயா, அன்பா இருக்கிறாயான்னு கேட்குறாங்க. பேதுரு வந்து மூன்று முறை பேதுரு மூன்று முறை மறுதளிச்சிட்டார். என்னன்னு சொன்னா, இயேசு பிடிக்க வந்தப்போ உடனே அப்படியே சொல்லிட்டார், நீ ஜெபம் பண்ணுங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு கர்த்தர் சொன்னார். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார். அவங்க தூங்குனாங்க, நல்லா விழித்திருந்து ஜெபம் பண்ணல. அதனால பிசாசு இந்த சோதனை வந்துச்சு. அவளை கேட்டாக்கா என்ன செய்ய நடந்துச்சுனாக்கா, பேதுரு மூணு முறை நீ இயேசு கூட தானே இருந்த என்ன கேட்குறாங்க. மூணு பேர் வேலைக்கார பொம்பளை உட்காந்து பார்த்துங்களா, மூணு பேர் மூணு பேர் கேட்குறாங்க. அதுவும் எனக்கு தெரியவே தெரியாது, அது எனக்கு தெரியவே தெரியாதுன்னு என்ன பண்ணானா, தெரியாதுன்னு சொன்னது மட்டும் இல்லை, மறுதளிச்சான், சபிக்கவும் தொடங்கிட்டானான். ஆண்டவர் எவ்வளோ அதுக்காக என்ன பண்ணிப்பா வருத்தப்பட்டுப்பாரு. ஆனா ஒண்ணு முதல்ல சொல்லிட்டார், இந்த பார், நீ வந்து என்ன சேவல் ரெண்டு முறை கூறு கூவுறதுக்குள்ள மூணு முறை என்ன தெரியாதுன்னு மறுதளிச்சுப்பேன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி இயேசு பிடிச்சுன்னு போறாங்க. பேதுரு கேட்குறாங்க, பார் அவன் கூட தான் இருந்த, இயேசு கூட தான் இருந்தான், தெரியாது தெரியாது அதெல்லாம் தெரியாது எனக்கு. மூணு முறை தெரியாதுன்னு மறுதளிச்ச பிறகு கரெக்டா ரெண்டு முறை சேவல் கூவிச்சு.
இப்ப இயேசு சொன்னது கரெக்டு. ரெண்டு தடவை சேவல் கூத்து மூணு தடவை மறுதல் மறுதளிச்சிட்டார். இது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம். ஆனா இவன் பார்த்த உடனே இவன் ஞாபகம் ஆயிடுச்சு, ஐயோ நம்ம இயேசுவை மறுதளிச்சிட்டோம். அதனால என்ன பண்றான்னா இப்படி பார்க்கறான். இயேசு என்ன பண்ணி இயேசு அங்கிருந்து பார்க்கறாரு, தூரத்துல இருந்து பேதுருவை பார்க்கறாரு, பேதுரு இயேசு பார்க்கறாரு. உடனே இவன் மனஸ்தாபப்பட்டு வேதனைப்பட்டு அழுதான் அப்படியே, ஐயோயோ நான் அப்படி தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்ற ஒரு மனப்பான்மையோடு அழுதான். அவரும் என்னாத்துக்கு நீ செய்தன்னு வாய் திறந்து ஒன்றும் கேட்கல. இவனும் ஒன்றும் பெற மனஸ்தாபப்பட்டு அழுது அழுதான். இப்ப கர்த்தர் அவனை மன்னிச்சுட்டார். பாருங்க, இது ரொம்ப முக்கியமான சம்பவம். அதனால இஸ்ரவேல் தேசத்துல இந்த எந்த இடத்துல சேவல் குவிச்சோ, எந்த இடத்துல பேதுரு மறுதளிச்சாரோ அங்க பெரிய ஒரு சர்ச்சு கட்டிட்டு மேல ஒரு சேவலை வச்சுட்டுக்கிறாங்க, சேவல் பொம்மை வச்சுருக்கிறாங்க. பாருங்க, இதுதான் நடந்த விஷயம். ஆனா கர்த்தர் என்ன பண்ணாரு, பேதுருவை பார்த்த பிறகு அவர் உயிரோடு எழுச்சி வந்த பிறகு அவரை சிலுவையில் அரைஞ்சாங்க. சிலுவையில் அரைஞ்சது என்ன பண்ணாங்க, அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ண மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுச்சி வந்த பிறகு என்ன நடந்துச்சுன்னா, பேதுரு அதுக்குள்ளே என்ன செய்யிட்டான், டக்குன்னு ஆஹ் திரும்பி அப்பப்போ வந்து அவங்க கிட்ட என்ன பண்றாரு, தரிசனம் ஆகுறாரு, பேசுறாரு சீஷன் கிட்ட. அப்படி இருந்து கூட பேதுரு என்ன செய்யிட்டான்னா, வலையெல்லாம் எடுத்துக்கணும். முன்னாலுமே மீன் பிடிக்கிற வ மீன் தான் பிடிச்சிருந்தாரு. மீன் பிடிக்கிற வலையை எடுத்துக்கின்னு கூட கொஞ்சம் பேர் சீசன் இட்டுன்னு போயிட்டாரு அவர் மீன் பிடிக்க மறுபடியும் பழையபடி. அப்படி போனப்ப என்ன நடந்துச்சுன்னா, இயேசு அங்க போய் அவங்கள சந்திச்சார். அவங்கள சந்திச்ச பிறகு என்ன நடந்துச்சுன்னா, கேட்குற ஒரு கேள்வி பேதுருவே இங்கதான் யோவான் இருபத்தொன்னு பதினஞ்சு. அவள் போஜனம் பண்ணின பண்ணி இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆமாண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். அப்போ மூன்று முறை மறுதளிச்சுனாலும் மூன்று முறை கேட்டார். ஆமாண்டவர், நம்ம நான் உம்மை நேசிக்கிறேன்ப்பா, உம்மை நேசிக்கிறேன். மூணு பேரை அவன் மனு மனசால் நேசின்னு சொன்ன பிறகுதான் ஆட்டுக்குட்டியை மேய்ப்பாயாக, ஆடுகளை மேய்ப்பாயாகணும். இது வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம அவரை மனசால நேசிப்போமானா, அவர்களை அன்பு கூறுவோமானா கண்டிப்பா நம்ம ஊழியம் செய்வோம். இது பதினேழாம் வசனத்துல அதே யோவான் இருபத்தொன்னு பதினேழுல அதே வசனம் இருக்குது. யார் அவர் அன்பு கூறுறாங்களோ, நீ அன்பு கூறுன்னு சொன்ன பிறகுதான் என் ஆட்டுக்குட்டி ஆடுகளை மேய்ப்பாயாகன்றார். அப்படின்னா ஆடுகள் என்னது, ஊழியம் செய்யி, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணு, ஊழியம் செய்யின்றார். யாரை ஊழியம் செய்ய சொல்றாருன்னா, யார் அவர் அன்பு கூறுறாங்க அவங்க தான். அப்போ உண்மையா நம்ம இயேசுக்குள்ள அன்பு கூறுவோமானா நம்ம எப்படியாவது ஏதாவது ஒரு ஊழியம் செய்வோம்.
நம்மள ஊழியம் செய்ய இருக்கவே முடியாது. ஏன்னா நம்ம அவர் மேல இருக்கிற நம்ம அன்பு அன்பு நம்மளை பொங்குமானா ஒரு டிராக்ஸ்னா கொடுப்போம், ஒரு ஜபம்லாம் பண்ணுவோம், ஏதோ ஒண்ணு சொல்லுவோம், நம்ம ஜெபிப்போம், டிராக்ஸ் கொடுப்போம், சத்தியம் சொல்லுவோம், ஏதோ ஒரு ஊழியம் செய்யணும். நம்ம ஆடுகளை மேய்க்கணும்னு சொன்னா நம்ம அன்பு கூறணும்னு வசனம் சொல்லுது. அடுத்தது மார்க்கு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம். அதுக்கு ஒப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதே. இவர் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை என்றார். இப்போ முதல்ல கர்த்தரை முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்திலும் பலத்தோடு அன்பு கூறுவாயாகன்னு கர்த்தர் சொல்றார். அதுக்கு ஈக்குவலான இன்னொரு கற்பனை என்னன்னா, உன்னை போல பிறனை நேசிப்பாயாக. இப்ப நம்ம மற்றவர்களை என்ன பண்ணோம், நேசிக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. நம்ம மற்றவங்களை எப்படி கர்த்தரை நேசிக்கிறோமோ அதே போல நம்ம நேசிக்கிறத போல மற்றவர்களை நம்ம நேசிக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தர் நமக்கு அதிக அன்பு கூறுறப்ப நம்ம நேசிக்கிறோம் அன்பு கூறணும்னா கண்டிப்பா மற்றவர்களை நேசிக்கணும். இன்னொரு வசனம் பாருங்க, ஒன்று யோவான் நாலு இருபது. தேவனிடத்தில் அன்பு கூறு அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அப்போ தேவனிடத்தில் அன்பு கூறுறேன்னு சொல்லுவேன், தான் சகோதரனை பகைச்சா அப்போ என்ன அர்த்தம்னாக்கா நீ அன்பு கூறல. அப்ப கண்ட சகோதரன்ல அன்பு கூறலாம், காணாத தேவன் எங்கடி அன்பு கூறுவேன்ற. நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா நம்ம போல நம்ம சகோதரனா கூட பிறந்த சகோதரன், எனக்கு யாரும் கூட பிறக்கல சகோதரன் சொல்லாதீங்க. கூட பிறந்த சகோதரனும் உன் சபையில் இருக்கிற சகோதரனும் உன் கூட வேலை செய்யற சகோதரனும் யாரா இருந்தாலும் சகோதரனும் சகோதரி என்ன பண்ணும், உன்னை நேசிக்கிறது போல நீ பிறனை நேசிக்கணும். அதுதான் அன்பு கொள்வது அடையாளம். அடுத்தபடியை நாம் பார்க்கும்போது யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். என்னிடத்தில் நீங்க அன்பா இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ கண்டிப்பா என்ன பண்ணுவீங்க, நீங்க கற்பனைகளை கை கொள்வீங்கன்னு சொல்றாரு. கற்பனைனா என்ன? வசனம் என்ன சொல்றதுன்னா, கற்பனை வசனம், வசனம் தான் கற்பனை. இந்த வசனத்தை சும்மா படிக்கிறது லாபம் இல்லை, படிச்சு அதுக்கு லோபே பண்ண அது கீழ்ப்படியணும். பொய் சொல்லாதிருப்பாயாகனா அது ஒரு கற்பனை. உன்னை போல சகோதரனை நேசிப்பா அது ஒரு கற்பனை. இப்போ இதெல்லாம் கற்பனைன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்ப இந்த கற்பனைகளை நம்ம கேட்பது மட்டும் இல்லை, அது கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படிஞ்சாக்கா அதுதான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. நம்ம உண்மையா அன்பு கூறுற ஆட்களா இருந்தாக்கா கற்பனைகளை நம்ம கை கொள்வோம். ஒன்னு யோவான் அஞ்சாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல, நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்லவே. அப்ப கற்பனை கை கொள்ளு, கற்பனை கை கொள்ளா என்ன விஷயம்னா, கற்பனை கை கொண்டாதான், வசனத்தை கை கொண்டாதான் நம்ம அவரிடத்துல அன்பு கூறுறோம்னு அர்த்தம். அவர் அன்பு கூறுறோம்னா கற்பனை கையும். நானு என் இஷ்டமா போவேன், இஷ்டமா வருவேன், வசனத்தை படிப்பேன், அதன் மாதிரி நடக்க மாட்டேன்னா நீ அவரில் அன்பு கூறல.
உண்மையா நீ அவளை அன்பு கூர்ந்தா கண்டிப்பா அவருடைய வசனத்தை நீ கைப்பிடிப்பாய். இதுதான் ரகசியம். அடுத்தது சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒண்ணு ரெண்டுல நம்ம அன்பு கூறுவோமா என்ன பண்ணுவோமா, அவர் சமூகத்தை இரவும் பகலும் தேடணும். ஐயோ இரவும் பகலும் அவரையே தேடிந்தா என் வீட்டு வேலை யார் செய்வாங்கோ, நான் வேலை செய்து சம்பாதிக்கிறது என்ன செய்ய அப்படி யோசிக்காதீங்க. வேலைக்கு போ, வேலைக்கு போ, எங்கன்னா போ, வேலை செய்யு, வீட்டு வேலை செய்யு, சமையல் செய்ய, என்ன செய்தாலும் அதன் மத்தியில அவரை இரவும் பகலும் தேடணும்னு கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, உம் சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒண்ணுல ஒண்ணு ரெண்டுல மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. மானு காட்டுல இருக்குமா, ரொம்ப தாகமாயிட்டா என்ன பண்ணுமா, அப்படியே அலைஞ்சு அலைஞ்சு ஓடுமா. ஓடும்போது என்ன நினைக்குமானா, ஐயோ எங்கன்னா ஒரு நீரோட கதா, எங்கன்னா ஒரு குளம் இருக்காதா, இவ்வளவு தாகமா இருக்குமே, எனக்கு கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஓடுமா மானு. அதுல ரெண்டாம் வசனம், என் ஆத்துமா தேவன் மேல் ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. அந்த மானை போல எனக்கு ராவும் பகலும் அவரை பற்றி எண்ணம் தாகம், நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். இப்போ இது தாவீது சொல்றார், எவ்வளோ தாகமா அந்த மானை போல நான் அவர் மேல வாஞ்சியா இருக்கிறேன், இரவும் பகலும் அவர் தான் நினைக்கிறேன். உண்மையா நீங்க அப்படி சொல்ல முடியுமா? எனக்கு என் வேலை தான் பெருசு, என் வேலையே எனக்கு சரி அப்படி இல்லை. உனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த வேலை மத்தியில நீ அவரை தேடு, இரவும் பகலும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடு, அப்போ உன் காரியங்களெல்லாம் கர்த்தர் அழகாக வாக்கி செய்வார். அதனால இது கர்த்தர் நம்மளத்துல எதிர்பார்க்கிறாரு. அப்போ நம்மள அன்பு கூறலன்னு சொன்னா இரவும் பகலும் அவர் சமூகத்தை நம்ம என்ன பண்ண நாடணும்னு கர்த்தர் விரும்புறார். இது ரொம்ப முக்கியம். அடுத்தபடி பார்க்கும்போது இந்த யோவான் மூணு பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இப்போ தேவன் அன்பு கூர்ந்தனால்தான் என்ன பண்ணாராம், நம்ம வந்து என்ன பண்ணாரு, ஒருத்தரும் கெட்டு போகாது இருக்கும்படி தன்னுடைய ஜீவனையே அவர் கொடுத்தாரு. தந்தருளி இவ்வளவாய் அன்பு கொண்டார். அவர் எவ்வளவு நீங்க அன்பு கூர்ந்தீங்க கேட்டா அப்படியே கையை விரிச்சு காட்டினாராம். என்ன அது கையில விரிச்சு ஆணி அடிச்சு அவர் மரிச்சார், ரத்தம் சிந்தி, அவ்வளவாக நம்மளை நேசித்தார். இப்போ நம்ம கூட அவரை நேசிக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்னா, நம்ம கண்டிப்பா கர்த்தர் நம்மிடத்துல ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். நம்ம கொடுக்கும் தன்மையுடையவர்களா இருக்கணும். மற்றவங்களுக்கு கொடுக்கணும், ம-, நேசிக்கிறோம்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு கர்த்தர் எப்படி இயேசு நமக்காக ஜீவனே கொடுத்தாரோ, பிதாவான் தேவனான எப்படி தன்னுடைய குமாரனையே ஈவாய் கொடுத்தாரோ, அது போல நம்ம கொடுக்கணும்னு சொல்லி கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. அடுத்தபடியாக யாருன்னா அன்பு கூறுங்க அப்புறம் நற்கிரியை செய்வாங்க. இங்க இந்த இடத்துல மத்தேயு இருபத்தி ஆறு பத்துல இயேசு அதை அறிந்து அவளை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரப்படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறார். ஒரு ஸ்திரீ, வேதத்துல எல்லா இடத்துல இருக்குது, ஒரு ஸ்திரீ, அந்த ஸ்திரீ என்ன பண்ணாங்கன்னா விலையேறப்பட்ட பரிமள தைலத்தை வாங்கின்னு வந்து வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அது அவர் சிரசு மேல அப்படியே ஊற்றிட்டாங்க. இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியத்தை சீஷியர், அப்புறம் அவங்க விருந்து கூப்பிட்ட சீமோன்ற ஆள் எல்லாம் பார்த்துட்டு எப்போ குழந்தை ஊத்துறாளோ கம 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 வீடு முழுசா ஒரே வாசனையா இருக்குது. ஆஹ் நல்லா இருக்குது வாசனை அப்படி சொல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எவ்வளோ வெளியேறப்பட்ட வெள்ளைக்கல் பரணி, இதை வந்து என்ன பண்ணோம், யாருக்குன்னா வித்து ஏழைங்களுக்கு ஒரு முந்நூறு பணம் கொடுத்துருக்கலாமே அப்படின்னா அவன் என்ன சொல்றான்னா, அவன் சொல்றது நோக்கம் என்னன்னா, ஏழைங்க மேல அன்பு வந்துடல, அவன் பண ஆசை பிடிச்சி தான் இயேசு முப்பது வெள்ளிக்காசு காட்டி கொடுத்தான். அதனால தான் அவன் என்ன பண்றான், ஐயோ இவ்வளோ பணம் அப்ப கத்த சொல்றாரு, அவளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்ன பண்றான்னா, இந்த ஸ்திரீ வந்து தொந்தரப்படுத்தாதீங்க, இவ என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். அப்போ நம்ம கர்த்தரை நேசிப்போமானா எதையும் கொடுக்கறதுக்கு, அவருக்காக எதையும் கொடுக்கறதுக்கு நம்ம தயங்கவே மாட்டோம். பாருங்க, அது முப்பது க முந்நூறு வெள்ளி காசுனா அது வந்து ஒரு வருஷமெல்லாம் சேர்த்து வச்ச பணமா அது. அவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சு அந்த பணத்தை அப்படியே ஒரு வெள்ளைக்கல் பரணி கொண்டு அப்படியே ஊற்றிட்டான் அவர் மேல. அவருடைய மரணத்துக்கு ஒரு குறிப்பாக செய்தான்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு நிருபத்துல பார்க்கறோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் அப்படி செய்தா, ஏன் அதை கொண்டாந்து ஊத்துனா சொன்னா, அந்த பணத்தை வச்சு வேற எதனா வாங்கி ஜாலியாக சந்தோஷமா இருந்துக்கலாவோ, எனக்கு இவர் அன்பு போதும், இவர் அதிகமாக நேசிக்கணும் மொத்தத்தையும் கொண்டு வந்து ஊத்திட்டா. அப்போ நம்ம என்ன செய்யணும்னாக்கா, நம்ம கர்த்தரை நேசிக்கிறோம்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும், கர்த்தருக்காக எதையும் விரயம் செய்யறதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும். கடைசியா ஒரு காரியம், உம் நம்ம எப்பவுமே அவரோட கூட இருக்கணும், அவரை நேசிக்கணும். இதுதான் கர்த்தர் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறார். முக்கியமா ஒரு காரியம் முதல்ல சொன்னேன் நான், யார் அன்பு கூறுறாங்களோ கண்டிப்பா அவருக்கு ஊழியம் செய்வாங்க. அவர் இது கொடுப்பாங்களா அது கொடுப்பாங்கன்னு நினைக்கல. ஒரு வசனம் சொல்றாரு, ஒருவனாவது கெட்டு போகக்கூடாது, எல்லாம் மனம் திரும்பணும், ஒருவராவது நஷ்டப்பட்டு போகக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு. அதனால நீங்க எனக்கு செய்யற உதவி என்னன்னா, பணத்தை கொடு பொருளை கொடு இது இல்லை, எனக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்து, சத்தியத்தை போய் மற்றவங்களுக்கு சொல்லு. இதுதான் கர்த்தர் நம்மத்துல எதிர்பார்க்கல. இதை நம்ம செய்வோமானா கண்டிப்பா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரு. அப்பதான் நம்ம அவள் அன்பா இருக்கிறோம்னு அர்த்தம். இதான் நம்ம கர்த்தர் இடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இதை நம்ம என்ன செய்யலாம்னா, அவர் தேவ பிரசன்னத்துல காணப்படலாம், தேவனுக்காக எதையாவும் கொடுக்கலாம், அவருடைய கற்பனையை கை கை கொள்ளலாம், அப்புறம் மற்ற நம்மளை போல பிறரிடத்துல அன்பு கொள்ளலாம். இது கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு. நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசித்தான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறையா.
நாங்க அன்பு கூறுறோன்றதுக்கு ஒரு அடையாளத்தை கர்த்தாவே எங்களுக்கு காட்டினீங்கப்பா. உம்மை போல, என்னை போல, என்னை நான் நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசிக்கணும்ப்பா. அப்படி எனக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. உங்களுடைய கற்பனைகள் வசனங்களை நாங்கள் படிப்பது மட்டுமல்லப்பா, சில வசனமே படிக்கிறது இல்லப்பா. தயவாக மன்னிங்க. இந்த புதிய ஆண்டில வசனத்தை அதிகமாய் படித்து தியானித்து அதன்படி செய்ய உதவி செய்யும். இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று ஒன்னாம் சங்கீதத்துல படிக்கிறோம்ப்பா ரெண்டு மூணுல. மாதிரி கர்த்தாவே, வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரும் இரவும் பகலும் உம்மை தேட, உமக்கு முதலிடம் கொடுக்க, வசனத்தை படித்து தியானிக்க, ஆண்டவரே தேவ பிரசனத்தை எப்பொழுதும் தேட, ஆண்டவர் உமக்காக எதையும் செலவு பண்ண ஆயத்தமா இருக்க, ஆண்டவரே உமக்கு ஊழியம் செய்ய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இதான் அன்புன்னு சொல்றீங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இதான் அன்புன்னு சொல்றீங்கப்பா. ஆண்டவரே நேசிக்கிறாயா நேசிக்கிறாயா மூன்று முறை கேட்டீங்கப்பா பேதுருவ. அதை போல எங்களை பார்த்து நீங்க கேட்கிறீங்கப்பா, என்ன நேசிக்கிறியா, உண்மையா நேசிக்கிறியான்னு கேட்குறீங்கப்பா. நாங்கள் நேசிக்கிறோம்ப்பா. நேசிக்கிறது மட்டுமல்ல ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறையா. நாங்கள் நேசிக்கும் போது தான் இந்த ஊழியத்தை என் கரத்துல கொடுக்குறீங்கப்பா. ஊழியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாரோட பேசுங்க, ஒவ்வொருவரோட தொடர்ந்து பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க. உங்களை அன்பா இருக்கிறவங்க உங்க ஊழியம் செய்யத்தக்கதாக கற்பனை கீழ்ப்படி நீங்க உதவி செய்யுங்கப்பா. அப்போ அவங்க செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னீங்கப்பா. அப்படியா வாய்க்க செய்யுங்க. நான் என்னென்ன தேவையில இருக்கிறாங்களோ, என்னென்ன பிரச்சனையில இருக்கிறாங்களோ, ஜெபம் பண்ணி பதில் வரலையோன்னு நினைக்கிறாங்களோ, இந்த வேலையில கர்த்தாவே வசனம் மூலமா பேசியிருக்கிறீங்கப்பா. அவங்க தேவையெல்லாம் சம்பூர்ணமா சந்திங்க ஆண்டவரே. சம்பூர்ணமா சந்தித்து ஆசீர்வதிங்கப்பா. உமக்காய் ஊழியம் செய்யக்கூட ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதிங்கப்பா. வசனத்தை படித்து தியானித்து அதன்படி நடக்க நீங்க உதவி செய்யுங்க. இந்த வேலையில தேவையில் இருக்க மக்களை இப்படி கருத்தை தாழ்த்தி தருகிறப்பா. என்ன கஷ்டத்துல, என்ன பிரச்சனையில, என்ன தேவையில, என்ன வேதனை வியாதியில அண்ட் எதுல இருந்தாலும் சரியப்பா, இதை கத்தா நீங்க ஆண்டவரே அதை சந்திக்க மால முடியும். நம்ம நேசிக்க வேணும் என்று விரும்புறீங்கப்பா. மனதார நம்ம நேசிக்க அந்த ஒவ்வொருக்கும் கிருபை தாங்க. அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. ஒரு பிள்ளை கரத்துக்குள்ள நாங்க தாழ்த்துறோம். இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.